இன்னைக்கு நாங்கள் அபுதாபிக்கு போய் கிளம்பிட்டோம். அபுதாபியை சுற்றி பார்க்க போகிறோம். சீக்கிரமாகவே கிளம்பி போகிறோம். இங்கேருந்து துபாயிலேருந்து 1 hour, 1.5 hours travel நினைக்கிறேன். காரில் போனால் 1.5 hours travel Dubai Abu Dhabi. Abu Dhabi போயிட்டு அங்கே
அபுதாபியில் கோவில், மாஸ்க் இதெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ வந்து பேலஸ் பார்க்க போகிறோம். அப்புறம் யாஸ் ஐலாண்ட் ஒன்று இருக்கு, அங்கே போக போகிறோம். பார்த்தீங்கன்னா அபுதாபியில் எங்கே பார்த்தாலும் அந்த பேலஸ்க்கு முன்னாடி அவ்வளோ க்ரீனரியாக இருக்குது. அவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க. அவ்வளோ வெயில்லையும் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க.
அபுதாபியை சுற்றி பார்க்க போகிறோம்.
நல்லா இருக்குது. பேலஸ் வந்து ஹோட்டலாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
நேவி ஏரியாவா?
அதை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம்.
இது நேவி
நீங்கள் கோவில் அந்த இது போன இது வந்து நான் vlog வந்து முன்னாடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள்.
ஒரே ஒரு
அபுதாபியில் அதுவும் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குங்க. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், சரிங்களா? இன்னைக்கு வந்து பெரிய ஒரு பேலஸ்க்கு தான் போக போகிறோம்.
அடுத்தமா
அங்கே தெரியிற பேலஸ் தான் போக போகிறோம். Abu Dhabi palace.
இப்போ வெயிலாக இருந்தால் கூட நம்ம செடிகள்லாம் ரொம்ப அழகழகாக வளர்த்திருக்கிறாங்க. நிறைய கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ். ரியல்ங்க, இது உண்மையான செடி. நம்ம ஊர்லலாம் இருக்குல்ல, அது மாதிரி செடிகள் தான். ரொம்பவே நல்லா வச்சிருக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க கார்டன்ஸை.
அபுதாபியில் பேலஸ் வந்திருக்கிறோம். பேலஸ் பேலஸ் மேலே ஏற போகிறோம். நைட் டைம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன்டா. பேலஸ்ல எப்படி பண்ணியிருக்காங்க, பழைய இது இல்லாமல.
பெருசா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. பேலஸ்னா நம்ம ஊர்ல எப்படி இருக்கும்? ஹோட்டலாகவும் கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. 1, 2, 3, 4, 5. மார்பிள்லேயே கட்டி வச்சிருக்காங்க பேலஸ். பயங்கரமா இருக்கு. பாரு, பேலஸ்குள்ள பார் இருக்கு பாருங்க. பேலஸ் வியூ. எஸ்கலேட்டர் எல்லாம் மாடர்னாவும் பண்ணிருக்காங்க. அவ்வளவுதானா? Beach view palace. இங்கேருந்து பார்த்தா அப்படி பீச் தெரியும் பாருங்க. சரிதான், பேலஸ்ல இருந்து பீச் எப்படி சூப்பரா. அப்படியே பீச்ல இருந்து வீட்டுக்குள்ள, வீட்டுக்குள்ள இருந்து பேலஸ்ல இருந்து அப்படியே பீச் வாட்ச் பண்ணலாம் அப்படி இருக்கு. எல்லாம் அப்படியே பீச்சை வாட்ச் பண்ற மாதிரி இருக்கு. பேலஸ்குள்ள இருந்து அப்படியே பீச் பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்கு பார்க்க. டாய்லெட் பேலஸ் யூஸ் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. யூஸ் பண்ணிட்டு
Nice.
Very sophisticated.
Yeah.
இப்படி பேலஸ்ல நம்ம ஊர்ல வைப்பாங்களா அப்படின்னு சொல்லுங்க. பார்த்தீங்களா? Sanitiser.
I told you it's nice. Yes, I put for you.
Okay. Thank you. Nice. Really.
அபுதாபி பேலஸை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ க்ரீனரியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வெயிலில் எப்படி தான் இப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அப்படியே அவ்வளோ பச்சை பசேல்னு வச்சுருக்காங்க. ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி வச்சுருக்குறாங்க. நாங்கள் போன டைம் வெயில் தான், நல்ல வெயில் இல்லை, செம வெயில், தாங்கவே முடியல. ஆனால் அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. அது எப்படின்னு தெரியல, என்ன சீக்கிரட்டோ தெரியல. நான் அவ்வளோ அழகாக இருந்தது. எல்லாம் க்ரீனரி, நம்ம ஊரில் ஊட்டியில் பார்க்குற மாதிரி இருந்தது செடிகளை பார்க்கும்போது. பாருங்களேன், நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஸ்ட்ரீட்டெல்லாம் பார்த்தா ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு, அவ்வளோ வெயிலையும் சைட்லலாம் குட்டி குட்டி மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே பச்சையாக இருக்குது. நிறைய ரோட் சைடு வந்து ஃப்ளவர்ஸ், அந்த சின்ன சின்ன கார்டன்லாம் வச்சுருக்காங்க.
எல்லாமே ஹோட்டல்ஸ் தான் அங்க.
பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ரெசிடென்சியாவும் இருக்கலாம்.
கொளுத்துற வெயிலுக்கு எப்படி இதெல்லாம் அவ்வளோ அழகாக பச்சையாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருந்ததுங்க. ரோடெல்லாம் அவ்வளோ ஒரு க்ளீனுங்க. இதுல இன்னொன்னு சொல்லியே ஆகணும், டிராஃபிக் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக். ஆனால் அந்த டிராஃபிக்கில் போகிற அலுப்பே இல்லைங்க. எல்லாருமே ஹை ஸ்பீடில் தான் போகிறாங்க. 140 150 ஸ்பீடில் தான் போகுது கார்ஸ் எல்லாமே. ஆனால் வந்து அப்படியே ஒரு அழகாக எந்த ஒரு டிராஃபிக் இல்லாமல் கரெக்டாக போயிட்டுருக்காங்க. அதுக்குன்னு டிராஃபிக் இருக்குங்கிறக்கடி மோசமாக ஓட்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. அப்படியே ஒரு லைனாக அழகாக போயிட்டுருக்குங்க. டிசிப்ளின்டாக போகிற மாதிரி இருக்குது. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லா இடமும் ரொம்ப சுத்தம், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
பீச்.
ஆனால் என்ன கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்குது, அது வேறு விஷயம். யாஸ் ஐலாண்டு போய் பார்க்கலான்ட்டு போனோம். ஆனால் வந்து பயங்கரமான வெயிலுங்க. காரை விட்டு இறங்குறதுக்கு முடியல, வேணான்ட்டோம். ஷாப்பிங்லாம் வேண்டாமா, வாமா போகலான்னு எங்கள் கைடை கூட்டிகிட்டு போயிட்டோம்.
யாஸ் ஐலாண்ட் ஒன்று இருக்கு. இங்க வந்து நிறைய இதெல்லாம் இருக்காம்.
Theme park, entertainment.
Theme parks, entertainment area. இங்க தான் போயிட்டு இருக்கோம். Yaas beach. Car பாருங்க, 104 120 ஸ்பீட்ல தான் போகும் எப்பயுமே.
கார் வந்து 120 ஸ்பீடில் போகுங்க. 120, 130, 40 ஸ்பீடு.
104.
எல்லாருமே அப்படிதான் ஓட்டுவாங்க போல இருக்கு, என்னன்னு தெரியல. சவுதிலையும் அதே மாதிரி தான், ஹை ஸ்பீட் தான்.
Sea blue.
சீ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. வாவ், ரொம்ப அழகா இருக்குல்ல?
No, Yas Mall is like other mall, Dubai Mall, like
Yeah, shops inside.
shopping, shopping.
Yeah. Mostly people coming here for Warner Brothers or like Ferrari World, for amusement park.
Hmm. Oh, yes, yes. Tom and Jerry. தெரியுதா? இன்னும் ரைடு போகுது.
லாக் ஐலாண்ட் இருக்கு. அதுல வந்து இங்க இதெல்லாம் வச்சிருக்காங்க.
இது அம்யூஸ்மெண்ட் பார்க்.
அம்யூஸ்மெண்ட் பார்க்ல இருக்கு. வாட்டர் கேம் எதுவுமே ஒண்ணுமே ரைட் ஆகலையே, எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்கு. பயங்கர இன்னைக்கு வெயிலுங்க, இன்னைக்கு தாங்க முடியாத வெயில். இதுல போயிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால just
See this one yesterday.
எல்லாமே எதுவுமே இதாகல, எல்லாமே டல்லா இருக்கு அப்படியே.
இல்லை, இப்போ யாரும் வருவா? சன்லைட் ரொம்ப இருக்குல்ல. ஈவினிங் ஈவினிங்.
பண்ணும்போது ஃபயர் ஆயிரும்.
ட்ரெயினை விட ஃபாஸ்ட்டாக போகுது எங்கள் கார். இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட் இங்கே போகுது பாருங்க. ட்ரெயினை விட இங்கே பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போகிறாங்க எல்லாம். 110 ஸ்பீட். நம்ம ஊர்லலாம் அப்படி பார்த்தது கிடையாது இந்த மாதிரி ஸ்பீடு. இங்கே தான் பார்க்குறேன் நான். ஜுமேரா பீச் மறுபடியும் வந்திருக்கோம் இன்னைக்கு. அடுத்த நாள் ஜுமேரா பீச் வந்திருக்கோம்.
வீடியோல இருக்கு, வீடியோல இருக்கு.
Photo பார்த்துங்க.
எங்க?